ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாலை வணக்கம். டீயெல்லாம் குடிச்சிட்டிங்களா? நான் டீ குடித்தாச்சு. இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோன்னா வாக்கிங் தான் போய்கிட்டு இருக்கோம். இங்கே ரெகுலராக ஒரு அம்மா போவாங்க. அந்த அம்மா கூட இன்னும் ரெண்டு அக்காலாம் சேர்ந்து போவாங்க. போகும்போதெல்லாம் என்னை தினமும் கூப்பிடுவாங்கங்க. நாங்கள் தான் நான் தான் சோம்பேறி பட்டுக்கிட்டு போகவே மாட்டேன். இன்றைக்கி சரி போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிக்கிட்டு இன்றைக்கி வாக்கிங் போய்கிட்டு இருக்கோம். வாக்கிங் வந்து ரெண்டு சைடுமே நல்ல தோட்டம், இந்த வயக்காடு தான். வாழை நட்டிருக்காங்க, நெல், பிறகு கத்திரிக்காய், வெண்டைக்காய் சொல்லி ரெண்டு சைடுமே நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. இதை ரசிச்சுக்கிட்டே வாக்கிங் போகிறதே ஒரு சுகமாக தான் இருக்குது. இன்றைக்கி சரி வாக்கிங் போகலான்னு சொல்லி அப்படியே கிளம்பி நான் இன்னும் ரெண்டு அம்மா ரெண்டு அக்கா எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி வாக்கிங் ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு சொல்லி வாக்கிங் போய்கிட்டு இருக்கோம்.
பின்னால் ஆரஞ்சு கலர் சேலை கட்டிட்டு ஒரு அம்மா வராங்களா, இந்தா வராங்க பாருங்க. அவங்களுக்கு நடக்க முடியலை, அவங்க வயசுக்கு நடக்க முடியலை பாவம். இருந்தாலும் வாங்க மெல்ல மெல்ல போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு இவ்வளோ தூரம் வந்தாச்சு. இன்னும் இருக்கு தூரம். முன்னால் போனவங்க உட்காந்துட்டாங்க, இந்தா உட்காந்துட்டாங்க பாருங்க, தெரியுதா? அங்கே உட்காந்துருக்காங்க.
பிறகு
ஹாய் அம்மா, ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஹாய் ஹாய்.
ஹாய் ஹாய்.
சரி.
இவ்வளோ தூரம் நடந்து வந்தால் டயர்ட் ஆயிடுச்சு.
இதுதான் கலராக இருக்கா?
நாலு பேர் உட்காந்துருக்கோம்.
இல்லை,
கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் நடக்கணும்.
இதுதான் நாங்களாம் கருப்பாக தான் இருக்கோம்.
தெரியுது.
வர்ற வழியில் ஒரு நாய் குட்டி போட்டிருக்குங்க. அஞ்சு குட்டிங்க. அஞ்சு குட்டியுமே சூப்பராக இருக்குது. சரி வர வழியில் அதை பார்க்க ஆசையாக இருந்துச்சு. அதையும் எடுத்து கொஞ்சாச்சு. கொஞ்சிக்கிட்டு இருக்கும்போது தாய் நாய்க்குட்டி ஓடி வந்துருச்சு. அப்படியே கீழே விட்டுட்டு அதையும் விட்டுட்டு வந்தாச்சு. எடுத்து எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா நம்ம வீட்டில் ஏற்கனவே மூணு ஜீவன்கள் கிடக்குது, அதனால வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டு வந்தாச்சு. வர வழியில் இந்த கிணறு, இந்த கிணத்துல வந்து பம்ப் செட்டில் தண்ணி போடுவாங்க. தண்ணி போ மோட்டரில் தண்ணி போடும்போது குளிப்பாங்க, துணியெல்லாம் துவைச்சி குளிப்பாங்க. நாங்களும் சின்ன பசங்க சின்ன பசங்களாக இருக்கும்போது கூட்டிகிட்டு போய் துணியெல்லாம் துவைச்சி குளிச்சிருக்கோம். இப்போ பசங்களாம் பெரிய பசங்களானால அங்கே போய் குளிக்கிறதில்ல.